தன்னோட வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு டிவி வாங்கி கொடுத்த சீரியல் நடிகை லக்ஷ்மி இவங்க வெளியிட்ட புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற செம்பருத்தி சீரியலில் வனஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடித்து ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை லக்ஷ்மி. இந்த சீரியலுக்கு முன்னாடி ராஜ் டிவியில் ஒளிபரப்பான ஊர்வம்பு அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலியமாக தொலைக்காட்சியில் அறிமுகமானாங்க. அதில் அவங்களுக்கு கிடைத்த பிரபலம் அகல்யா, வம்சம் உள்ளிட்ட சீரியல்களில் அவங்கள நடிக்க வச்சுது. தொடர்ந்து சீரியல்களில் குணச்சித்திர கதாபாத்திரம், நெகட்டிவ் கேரக்டர் இந்த மாதிரி அசால்ட்டாக நடிச்சிட்டு வராங்க. நடிகை லக்ஷ்மி இன்ஸ்டாகிராமில் எப்போதுமே தான் சமைக்கிற சமையல் வீடியோஸ் எல்லாத்தையுமே வெளியிட்டுட்டு வருவாங்க. ஸோ இந்த நிலையில் நடிகை லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டில் வேலை பார்க்குற பெண்ணுக்கு ஒரு பெரிய தொலைக்காட்சி ஒன்றை வாங்கி கொடுத்துருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோக்கள் வெளியாக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நடிகர் லக்ஷ்மி வந்துட்டு பாராட்டிட்டு வராங்க. ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.